madurai யில் முன்னூற்று எண்பது வது நாட்கள் தொடர்ந்து ஏழை எளிய மக்களின் பசியாற்றும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் சார்பில் நடிகர் இயக்குநருமான தருண் கோபி பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். madurai அரசு ராஜாஜி மருத்துவமனையின் வெளிப்புறத்தில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் தலைவர் குருசாமி அவர்கள் தலைமையில் முன்னூற்று ஐம்பது நாட்கள் தொடர்ந்து ஏழை எளிய மக்களின் பசியை போக்கும் வண்ணம் அன்னதான திட்டம் நாள்தோறும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று முன்னூற்று ஐம்பதாவது நாட்களை கொண்டாட்டும் விதமாக சுமார் இரண்டாயிரம்க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் தலைவர் குருசாமி அவர்கள் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நடிகரும் இயக்குநருமான தருண் கோபி அவர்கள் கலந்து கொண்டு எளிய மக்களுக்கு உணவு மற்றும் பழங்கள் வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், தொழில் அதிபர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஓகே, இன்று ஒரு மகிழ்ச்சியான தருணம். இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முந்நூற்றி ஐம்பதாவது நாள் நம்ம அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஏழை எளியோர்களுக்கும் அவர்களுக்கு தினந்தோறும் நோயாளி காப்பாளர்களுக்கு நம்ம ஆயிரம் பேருக்கு உணவு வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்று இந்த முந்நூற்றி ஐம்பதாவது நாளை நாம் கொண்டாடும் வகையில், இதை கொண்டாடும் வகையில் சந்தோஷப்படுறதா இல்லை என் மக்கள் வரிசையில் நின்று வாங்குறதை கவலைப்படுறதா என்று தெரியவில்லை. இருந்தாலும் இந்த அடிப்படை பிரச்சனை நம்ம மக்களுக்கு எப்போதுமே உணவு, இந்த ஆஸ்பத்திரியில் வந்து அவங்களுக்கு பணமோ பொருளோ சொத்தோ கொடுத்தா அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே திருப்தி கிடையாது. எல்லாமே அவசர அவசரமான பிரச்சனைகள், உறவினர்கள் ஆக்சிடெண்ட், அண்ணன் தம்பி உறவுல வந்து இந்த மாதிரி சேர்ந்துடுறாங்க. அவங்க சில பேர்னால உணவு எடுத்துகிட்டு வர முடியாத சூழ்நிலைகள், சில பேரால் பொருளாதார வசதிகள் இல்லாத சூழ்நிலைகள். இதை கருத்தில் கொண்டு நான் madurai யில் பிறந்து வளர்ந்தவன்.
மக்களிடம் நான் இங்கே நிறைய பிரச்சனைகளை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அவங்கள உறவினர்களை சேர்த்து சாப்பிடாம படுத்தே கிடப்பாங்க. சாப்பிட்றேன்னு கூட கேட்குறது கூட அவங்க கேட்க ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த தருணத்தில் வந்து ஆண்டவன் அருளால் அவர்களுக்கு நான் வந்து நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுடைய யார் சேர்த்துருந்தாலும் அவங்க குணமடைஞ்சு நல்லபடியாக ஆகணும்னு சொல்லி தான் இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு உணவு அளித்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த நிறைய பேர் சொல்லிட்டு போகிறாங்க, உங்களோட ஆசீர்வாதத்தை எங்களுடைய ஹஸ்பண்ட் குணமாயிட்டாங்க, எங்கள் தம்பி குணமாயிட்டாங்க சார், உங்கள் சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வதிச்சதுனால. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அந்த சந்தோஷத்துலேயே அந்த மக்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தான் பெரிய சந்தோஷம். அதனால் நான் ஒரு தனி மனிதனாக எவ்வளோ தூரத்துக்கு இதை ஆண்டவனை எனக்கு கொண்டு போய் கொடுக்கணும், இந்த மக்களுக்கு செய்து கொண்டே இருப்பேன். இந்த சேவை நம்ம ஆரம்பித்தது தான், அது ஆண்டவர் கதைத்தான் நம்மளுக்கு இன்னும் இவர்களுக்கு பிரச்சனை முடிகிற வரைக்கும் கொண்டு போயிட்டே இருக்கிறோம். அதனால் இதை பார்த்து இந்த மாதிரி மற்ற மாநிலங்கள், மாவட்டங்கள் என்ன மாதிரி இருக்கிற ஆள்கள், உங்களால் பண பொருளாதார வசதி இருக்காது, சில பேர்கிட்ட செய்யணும்னு ஆசை இருக்கும் நிறையா பேருக்கு, செய்யுங்க. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது தொடர்ந்து உங்களுக்கு ஆண்டவன் வழி காமிப்பாங்க. அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழி காமிச்சு தொடர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வேற என்ன கொடுக்க போகிற உணவு தானே, அந்த இந்த இடத்துல நம்ம உணவு கொடுக்கறது தான் ஒரு முக்கியமான தருணமான ஒரு தருணம். ஸோ அதை கருத்தில் கொண்டு இன்றைக்கி முந்நூற்றி ஐம்பது நாள் நாங்கள் இடைவிடாமல் தீபாவளி, பொங்கல் எதுவுமே இல்லாமல் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மேலும் இந்த ஆயிரம் நாட்கள் சார் சொன்ன மாதிரி அப்படி ஒரு எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. அவர்கள் பிரச்சனை தீரும் வரை இந்த பயணம் தொடரும். தொடர்ந்து கொண்டே அவர்களுக்கு உணவு அளித்துக் கொண்டு
இந்த முன்னூத்தி ஐம்பது நாள் உன்னதமான பணி சேவையில ஏதாவது இடையூறுகள் ஏதாவது சந்திச்சிங்களா சார் இது வரைக்கும்?
ம் இடையூறுகள்லாம் எந்த ஒரு இடையூறுகள் எல்லாமே கிடையாது. எல்லோரும் சைட்ல இருந்து வாழ்த்துக்கள். எல்லோருமே எல்லாருமே இது ஒரு பெரிய ஒரு காரியம் சார். நீங்கள் அதாவது இந்த மருத்துவமனையில் நீங்கள் கொடுக்குறது அவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கிறதுனால எல்லாருமே வாழ்த்துக்கள் தான் தெரிவிச்சிருந்தாங்க தவிர யாருமே நம்மளுக்கு இடையூறவா எதுவுமே தெரிவிச்சுப்படுத்தலை. எல்லா சரி, பத்திரிகை துறைகளாக இருக்கட்டும், நீங்களாம் ரொம்ப சந்தோஷமாக எழுதுறீங்க இந்த மாதிரி இடத்துல எழுதுறது. அடுத்து எங்களுக்கு காவல்துறை, மாவட்ட ஆட்சியாளர்கள் மற்றும் நண்பர்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம்
ஐயாவுடைய சேவை வந்து எனக்கு எப்படி தெரியுதுன்னா, கொடுத்து கொடுத்து சிறந்த கரங்கள் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு வந்து madurai நானும் மதுரைக்காரன் தாண்டாண்டி என்ரோல் பண்ணுவேன். நான் திமிரில் ஃபுல் மதுரை மதுரைக்காரன் தான் சொல்கிற கிரெடிட் அவருக்கு இருக்குது. குருசாமி அவருக்கு என்னென்னா ஈவு இரக்கம் பாசம் எல்லாமே இந்த madurai மண்ணிலிருந்து தான் கிளம்புது. இந்த madurai மண் மக்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தாலும் அந்த சா வயிறு நிறைய சாப்பாடை போட்டு கொடுக்குற எண்ணம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து மதுரைக்காரங்களுக்கு தான் வரும். நான் கேப்டன் ஐயா அண்ணன் வந்து இழந்துட்டேன். இப்போ வந்து ஒரு சாரை பார்க்க வந்தேன். நான் அண்ணனை இப்போ வந்து அந்த அண்ணன் என்னோட இடத்துல நான் பார்க்குறேன்.
இந்த
thank you thank you.
எந்த சுயநலமும் இல்லாத ஒரு சேவை இது.
டிஜிட்டல் இந்த டிஜிட்டல் யுகத்திலேயே மக்கள் இன்னமும் சாப்பாடு வாங்க வரிசையில் நின்று இந்த மாதிரி துயரங்களை சந்திக்க வேண்டியது இருக்கு.
அது காலத்தின் கொடுமை தான், நம்ம என்ன சொல்ல முடியும்.
அது காலத்தின் கிட்ட தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் வந்து பொருளாதாரம் எல்லாருக்கும் ஈவனாக இருக்கிறது இல்லை. இன்றைக்கி பொருளாதாரம் வந்து கம்மியாக இருக்காங்க. ஆக்சிடென்ட்டு அது சடன் ஹாஸ்பிட்டல் தானே அட்மிட். அப்படி வர்றப்போ வந்து அவங்க கையில் வந்து போகிற கூட எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அப்புறம் எப்படி கையில் காசு ரெண்டு நாள் கழிச்சு தான் காசை புரட்டிட்டு வருவாங்க. வெளியில் வந்து உட்காந்துருப்பாங்க, சாப்பாடு இருக்காது. சாப்பாடு இருக்கவங்க இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டாங்க, தனியார் ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிட முடியாமல் இருக்கவங்களுக்கு அவங்க வேதனையில் பசியோட வேதனை இருக்கக்கூடாது இல்லைங்களா? அந்த வேதனையை அறிஞ்சு புரிஞ்சு இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு இல்லைங்களா? அந்த எண்ணம் தான் மிகப்பெரிய ஒரு எண்ணம். அதை நான் உண்மையிலே வந்து ஒரு நம்ம அழகர் ஐயா அந்த ரூபத்தில் பார்க்குறேன் நான்.
திரைத்துறையில் உங்க அடுத்து எப்போ எந்த பயணத்தில்
இப்போ திமிர் டூ ரிலீஸ் ஆக போகுது.
ஆ ஓகே.
நெக்ஸ்ட்டு வந்து கெடா வெட்டுன்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறேன் மார்ச்சில் வந்து மார்ச்சில் திமிர் டூ.
உங்களுடைய அடுத்தடுத்த பணி வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.